மழைக்காலங்களில் நன்னீரில் உற்பத்தியாகும் ஏடிஎஸ் வகை பெண் கொசுக்களால் ஏற்படும் dengue virus, chikungunya, yellow fever, Zika தொற்று ஆகிய நோய்களுக்கும் முக்கிய காரணியாக உள்ளது என உலக சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஆண்டுதோறும் 5 லட்சம் பேர் டெங்கு நோயால் பாதிக்கப்படுவதாகவும், இதில் 2.5% பேர் உயிரிழப்பதாகவும் உலக சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பருவமழை காலங்களில் பரவும் டெங்கு காய்ச்சலை தடுக்கவும் கட்டுப்படுத்தவும் போர்க்கால நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொண்டு வருகிறது. சென்னை மாநகராட்சியின் 15 மண்டலங்களிலும் டெங்கு கொசு ஒழிப்பு, தொற்றுநோய் தடுப்பு, புகை அடிப்பது, பொது இடங்களில் நன்னீர் தேங்கவிடாமல் அகற்றுவது, பொதுமக்களுக்கு நிலவேம்பு குடிநீர் வழங்குவது உள்ளிட்ட பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. டெங்கு காய்ச்சல் பாதிப்பு உள்ள மண்டலங்களில் கொசு ஒழிப்பு பணியில் ஈடுபடுவோருடன் சிறப்பு கொசு ஒழிப்பு பணியாளர்களும் இணைந்து செயலாற்றி வருகின்றனர். இவர்கள் வீடு வீடாகச் சென்று ஆய்வு செய்வதுடன் கொசு உற்பத்தி செய்யும் இடங்களை கண்டறிந்து அவற்றை சுத்தம் செய்தும் வருகின்றனர்.
இப்போது நாங்கள் ஒரு வீடு பார்த்தோம். அது கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்குது. அதாவது கிரவுண்ட் G+1, சரிங்களா? இந்த ஃபஸ்ட்டு வந்து செட்பேக் ஏரியா ஃபுல்லாகவே பார்த்துட்டோம் நாங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பக்கெட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. பட் பக்கெட்டெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக அதில் ரெயின் வாட்டர் கலெக்ட் ஆகாத மாதிரி, ஸ்டெப்ஸினுடைய அந்த கீழே ரெயின் வாட்டர் கலெக்ட் ஆகாத மாதிரி வச்சுருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு மழை தண்ணி வந்து தேங்கி அதில் கொசு உற்பத்தி ஆகுங்கிற நாலேஜ் அவங்களுக்கு இருந்திருக்கு. அதே மாதிரி பின்னாடி பார்த்தீங்கன்னா பூந்தொட்டியில் எல்லாத்துலேயும் செக் பண்ணோம், எதுலேயுமே மஸ்கிட்டோ ப்ரீடிங் இல்லை. ரெண்டாவது வந்து பயன்படுத்தப்படாத சில பூந்தொட்டிகள் எல்லாம் அவங்க வந்து கவிழ்த்து தான் வச்சுருந்தாங்க. அப்புறம் ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஏசிலேருந்து வரக்கூடிய அந்த வாட்டரை கலெக்ட் பண்ணக்கூடிய பக்கெட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் டார்ச் லைட் அடித்து பார்க்கையில we were able to see the beginning stages of mosquito larvae. அதை அவர்கிட்ட நாங்கள் ஹவுஸ் ஓனர்கிட்ட கூப்பிட்டு சொல்லல, அப்படியா சார், நான் இனிமேல் நான் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அவருக்கு என்ன அட்வைஸ் பண்ணியிருக்கோன்னா, அதை டிஸ்போஸ் பண்ணிவிட்டு ப்ளீச்சிங் பவுடர் உள்ளே போட்டு இன்டர்னல் வாலெல்லாம் நல்லா அதாவது ஸ்க்ரப்பர் வச்சு ரப் பண்ணி தேய்ச்சி கழுவுனதுக்கப்புறம் மறுபடியும் பயன்படுத்துங்க. பட் ஃப்ரம் அதாவது டைம் டு டைம் வந்து வாட்டர் கலெக்ட் ஆகும்போது அதை வந்து டிஸ்போஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் நாங்கள் கொடுத்துருக்குறோம்.
சென்னையில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்புகள், வணிக வளாகங்கள், திரையரங்குகள், கோவில்கள், காலி மனைகள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மாநகராட்சி அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் டெங்கு கொசு ஒழிப்பு ஆய்வு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். மனித சமுதாயத்திற்கு அச்சுறுத்தலாக இருக்கும் ஏடிஎஸ் வகை கொசு புழுக்கள் உற்பத்திக்கு ஏதுவாக உள்ள இடங்கள் கண்டறியப்பட்டு அவற்றின் உரிமையாளர்களுக்கு அபராதமும் விதிக்கப்படுகிறது.
ஹலோ மோகன்ரான் அவர் தான் பவர் ஹோல்டர், அவர் தான். நான் எனக்கு கான்ட்ராக்ட் சப் கான்ட்ராக்ட்.
நம்பர்
மோபைல் ஸ்ட்ரீட்
நம்பர் 7ஆ?
அப்படி அந்த பக்கம் விட்றா.
7ஆ?
பருவமழை முன்னே டெங்கு வரும் பின்னே என்ற ஒரு சூழலில் நாம் அனைவரும் அரசு மேற்கொள்ளும் டெங்கு கொசு ஒழிப்பு நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பு நல்கி தகுந்த முன்னெச்சரிக்கையோடு சுற்றுப்புறச் சூழலையும் பேணி வந்தால் ஒருபோதும் அண்டாது டெங்கு.